பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day. இந்த காலை வேளையில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை ஜெபம் யார் யார் கலந்து கொள்கிறீர்களோ கர்த்தர் உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வார். உங்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களை நடப்பிப்பார். வியாதி சுகமாக்குவார். பலவீனங்களை மாற்றுவார். கட்டுகளை உடைப்பார். மனக்கண்களை திறப்பார். எல்லா தடைகளை உடைத்தெறிவார். இந்த நாளுக்குண்டான ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தருவார். சாட்சியாய் சொல்ல வைப்பார். எல்லாரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு இணைந்து கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தர் தர பாஷையில் ஆவியானவருக்கு நம்மை முழுவதும் விட்டு கொடுத்து ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவரே, நீர் இந்த நாளை வழி நடத்தி எங்களுக்கு ஜெயமாய் மாற்றுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். லன் மாமா சேக்கே பெரியாந்த டெவேக்கே டெல் பபோ கரபோ ஷியாந்த ரபோ கடபலா அது ரபலா ஷிடபலா தியாந்த ரிதன்மனே கேட்டேக்கோ லன் கட்டாபோ ஷிபந்த ரெபேக்கே டெல் பெரேபபோ சேக்கே பியந்து டல் பபோ கோரியாந்தடே லல் மனாசி கபோரியாந்த டல் பபோ கூரபா கத்துடபா ரீபலா தி கிடபோ ரியந்த லேல் மனா கபோர் அதியந்த ரேக்கேடா லகுன் கெனமா ஷிபா கத்துடபா ரன் கபோ ஷேக்கே பெரியாந்த லோபரோ சிபாந்த ரபிக்கே லகதினிமி கதுனிமி கமன் கரபா சந்துடிபி ராக்கால் படால் கடபோ ஷிகே டல் பபோ கபௌ ரதியம் தரவா. ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறார், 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 சுத்திகரிக்கிறார். கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமோ பாவங்களை பிரிக்கிறவர் சொல்கிறார். இரத்தத்தால் கழுவி, இரத்தத்தால் மன்னித்து, இரத்தத்தால் நம்மை சுத்திகரிக்கிறார். லேபரா சீக்கி நமூரபாக்கா திடௌபரியம் தடேக்கே லேட்டன் மரோபபோ சேக்கே மேயன் திட்டேல் புராக்கோ ரிமனா சேக்கே பெரியான் துலோபரா ஷியாக்கா ரிபலபாக்கா துடபரியான்டே லகடினி கதுனிமி கபோ கபல் கரவா ரிபலா சிதன் மனமா சந்து ரிபி கபன் கனோ ஷியாந்தரா ரீட்டைல் பரோக்கோபோ ரிபாங்கர பலகுடா.
கல்பனா தியாந்தரே லேசேனா கோஷிடபா கத்துடபி. நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். இந்த நாளில் ஒரு பரிசுத்த ஜீவியத்தை தருகிறார். இந்த நாளிலே பாவத்தை தூண்டுகிற அந்தகார சக்திகளை முறிக்கிறார். பாவத்திலே விழ வைக்கிற சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை உடைக்கிறார். பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய பலனை கொடுக்கிறார். பாவத்தை விட்டு விலகி ஓடுகிற கிருபையை தருகிறார். பிசாசை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை பலனை தருகிறார். லீனமாக்கா துடபலா தீபலா ரேட்டெல் பெரியான் துரை கெபியான் துடபோ காத்திடபலா தியாந்தரே லேரோபோ ஷிடபரா கேட்டேல் பபோக்கா லேதன்மனா சிபாந்தரபே ஷிபாக்கா துடபா ரிபலபோக்கா டெல் கெரபியாந்தரே வெனே கேட்டல் மனா லூக்கன்கோ சிகதன் கே பதுரபா கத்துடா ரிபலபா கத்துடபலபா ஷிபா கத்துடபா ரிபலபோ சந்துருபி கதுருபி கபாரபா கத்துடபா லெகதன் கெனமா சந்து ரஹனே மேல்பரோ கபான் கபா தியாந்தரே லாதுனி கபன் குடபலா சியாந்தரபா ரிபலபா ஷதுருபி கதுரபரபா ரிதல்பெரே கேட்டே குடபரா காத்துடபா ரன் கஹா ஷிபந்த ரெபே கேட்டோ லேபபா சேக்கே பியாந்துருபி கபா. தடைகளெல்லாம் உட்டை தெரிகிறார். எல்லா வானமண்டலத்தின் பொல்லாதவின் சேனைகளை உடைக்கிறார். சத்துருடைய தந்திரங்களை எல்லாம் முறிக்கிறார். சாத்தானுடைய மண்டலத்தை நம்மை குறித்து, வீட்டை குறித்து, பிள்ளைகளை குறித்து எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டி என்ற ரத்தத்தால் அழிக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற ஒரு கரத்தை இன்றைக்கு காண்பீர்கள். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை வெளிப்படட்டும். வெகு நாட்களாய் ஜெபித்த காரியம் இன்றைக்கு பதில் உண்டாகட்டும். வெகு நாட்களாய் காத்திருக்கிற காரியத்திற்கு கர்த்தர் பதிலளிக்கிறதை காணட்டும். வெகு நாட்களாய் தட்டி கொண்டிருக்கிற கதவுக்கு இன்றைக்கு திறக்கப்படுகிற அற்புதம் நடக்கட்டும். வெகு நாட்களாய் காத்திருக்கிற ஒரு ஜெயம் கர்த்தரால் வந்தது என்பதை சொல்லக்கூடிய அற்புதம் நடக்கட்டும். ரேகென் மெலோ கபன் கனமா சந்து டிபி கபா ரீதன் கெரவலா சந்திரே லேபபோ கோட்டெல் பரியாந்தரகனே எல்மமா சீக்கிரபல துடவா ரிவாலா ஷதனி கவன் கரபோ ரிவலவா கதுருவி ஷதுருவி கபா லதன் கேட்டேல் கொபோ ரா கல்பதா நன்கனமா சந்து டிபி கபா. எல்லா பலவீனங்களை மாற்றுகிறார். ஸ்கின்ல இருக்கிற இச்சிங் சென்சேஷனை முறிக்கிறார். எல்லா நோவுகள் எல்லாம் நீங்கி போகிறது. காண்டா மிருகத்துக்கொத்த பலனை கொடுக்கிறார். கழுகை போன்ற பலனை கொடுக்கிறார். வாய்களை விரிவாய் திற மகளே, வாய்களை விரிவாய் திற மகனே. என் கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை நிரப்புகிறார். ஒரு புதிய எண்ணெயின் அபிஷேகம், ஆனந்த தைலத்தின் அபிஷேகம், ரெட்டிப்பான அபிஷேகம், அக்கினி அபிஷேகம் யாருக்கு வேண்டும்? என் தேவன் இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். ஜனத்தை குறித்து, வீட்டை குறித்த காரியங்கள் பரிசுத்தாவியானவர் உள்ளத்தில் தெல்ல தெளிவாய் இந்த நாள் முதற்கொண்டு அதை கட்டவிழ்க்கிறதை காண கிருபை தருவார். லேபர் யாம் தடபலோஷியா ரீட்டே கல்ப ரகதி கந்த ரபோதி நியாம் தடபா ர கல்பரா துடபலவா சிவா கத்துடா ரீபவோக்க டெல் பிரியம் தெரபெல் குரபா லன்கமா சிடை காத்துடபா. பரிசுத்தாவியானவர் உங்களை கொண்டு இன்றைக்கு செய்கிறதை செய்து முடிப்பார். உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். உங்களை கொண்டு மகத்துவமான காரியங்களை செய்யும்படிக்கு தெரிந்திருக்கிறார். இதுவரைக்கும் கண்டுபிடித்திராத காரியங்களை கர்த்தர் உங்களை கொண்டு கண்டுபிடிக்கும்படிக்கு கிருபை பாராட்டுகிறார். லீபரோ சிடோ கபன் கரபலா ரீபபாபா சந்து ரிபிக்கபா லீடன் கனவா சந்து டபலபு கிடபா ருஹன் கனா சியந்த ரெஹலே மெலேன் ஹாத்துரி பிலகதன் கடபலாஷியா லேதன் மரா துரிபிக்கவரபா சதுரிபி கதுர்பலபா சந்துடபா லேஹனே கேர்வன சந்து லிதன்மனா லோபரா கதன் கிடி கதுன்மனவா சந்துரிபிக்கபா ரிவாலப கத்துட பெரியாந்தரே பெல்பெரியான் துடபாக்கா ஷபா கபா ரதுனி கமா லெஹன் கு சந்துரிபி கதுரபி கபலபா. இந்த நாள் ஜெயத்தின் நாள், இந்த நாள் விடுதலையின் நாள். இந்த நாள் எந்த பிசாசும் உங்களை தொட முடியாது, எந்த மந்திரமும் உங்களை தொட முடியாது, எந்த சூன்யமும் உங்களை தொட முடியாது, எந்த சர்ப்பமும் உங்களை தொட முடியாது, எந்த வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் தொடவே முடியாது. அப்படி ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார், விசேஷித்த வல்லமை கட்டவிழ்க்கிறார். லேகோரவா சிடா கத்துடபலகதினி கவனா ரிவலா சந்து ரிபி கதுரவா ரதுனம கபல் கரவ ரதுரிவிரியன் துடபிக்கே லேட்டன் குர் ஹல்கா சே மலபௌக்கா துடபா ரீபலபா ஷதுனி ரதினி கதுனமா சந்துடபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அக்கினியை. உங்கள் தலைமையில ஒரு அக்கினி அபிஷேகத்தை போடுகிறார். அபிஷேகம் பெறாதவர்கள் இந்த காலை வேளையில கலந்து கொள்கிறது நிமித்தம் கர்த்தர் உங்களை மேல் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளைகள் அந்நிய பாஷையில் ஜெபிக்கிற அனுபவத்தை உங்கள் காதுகள் கேட்க, கண்கள் காண அந்த தேவ பயமும் ஜெபமும் நம் பிள்ளைகளை பற்றி பிடிக்கட்டும். ரீதோர் கரபா சிரா கத்துடா ரீபலா சந்துரிபி கதுன்மனமா சந்துடபா. பரிசுத்தப்படுத்தும். லீபரா கத்துடபி கேட்டேக்கே தகுதியுள்ள பாத்திரமாய் மாற்றும். லீபரா சந்துரிபி கதனா மரித்து போனதை உயிரோடு எழுப்புகிற வல்லமை, உலர்ந்தவைகளை உயிரடை செய்கிற வல்லமை. எலிசா கேட்டான், உம்முடைய ஆவியின் வரம் இரட்டிப்பாய் எனக்கு வேண்டும். இந்த வேளையில் கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் அந்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார். வீட்டுக்குள்ள உண்டு பண்ணுகிற சண்டையின் ஆவி, பிரிவினையின் ஆவி, சமாதானத்தை கெடுக்கிற ஆவி, குழப்பத்தை உண்டு பண்ணுகிற ஆவி, பணத்தை திருடுகிற ஆவி, பலவீனத்தையும் வியாதியும் கொண்டு வருகிற சத்துருடைய கிரியைகளை இப்பொழுதே கர்த்தர் முறித்தெறிகிறார். உங்கள் வீட்டிலே சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நதி பாய்கிறதை காண்கிறேன். லேகோரவா ஷிடா கத்துடவா ரிதன்மனே ஷந்தே லஹனா லூகதன் கிடபல துடபல சியந்தரே லே கல்கு ரகனி கமா லகுனி கமான் கராபா she கிடேக்கோ லே படோக்கா துடபி ரிஹந்த ரகனா லீபரபக்கா துடபி ரியந்தர பிக்கவா. இணைந்து ஜெபி மகனே. Don't be quiet, dear daughter. Don't be quiet, dear son. Open your mouth, raise your volume, confess and pray in tongues. Right now the Lord is edifying my brother. The Lord is edifying my sister. Heavens are opening for you. Those who are talking in tongues, they can get the edification in spirit. Lord Abakatida Ribala Shantu Ribikaba. The Lord is releasing the special spirit of wisdom, the special spirit of knowledge. Receive it, my daughter. Receive it, my brother. இப்பொழுதே கர்த்தர் உங்கள் மேல் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். ஒரு விசேஷித்த வல்லமை கட்டவிழ்க்கிறார். லோரவன் கனா சிடாபக்கா துடபல தியந்தரே லாதுனி கவனமா ஷவரவா ரிகதன் கேட்டல் குரவல் கரவா ரீபலா சதுனி கதன் கடல் கடல் வராக்கா ரேபபாக்கா துடபல தியந்த ரதன்மனே ஷேக்கே லே கதுன் கனமா சந்துரபா ரிபலபா சதுரிபிக்கபா ரேபபோ சந்தே ரகதனே லோடன் மனக்கா துடபல கதினி கதுன் கிடிபிக்கபா. இப்போ வியாதி நீங்குது. இப்போ உங்க பலவீனம் மாறுகிறது. இப்பொழுது உங்கள் கட்டுகளை உடைத்தெறிகிறார். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிற நேரத்திலே என் தேவனுடைய குணமாக்குற வல்லமை பலமாய் இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். ரகதினி கடலா துடபலா ரீ கதன் கெனமே ஷம்து லதுன் கெனமா ஷபக்கபா ரிடன் கரபலா துடபிரியம் ரே லொகன் கனமா சந்தூரிபி கதுடபா ரிதன்மனே ஷேக்கே டெல்பிரியான் துடபலா சியம் தரே லெஹொன் குபோ ஷவனா லதுனி கமன் கரவ சந்துரா ரிதன் கரம சந்தே ரகல் கரபுரியம் தரே ಲೆಬೊಬೊಕ್ಕು ತುಡಬಲ ಸಂತುರಿಬಿ ರದುನಿ ಕದುಮರವ ಶಂತ ರಗಲ್ಕಾ ಲಿಗದನ್ ಕೆ ಟೆಲ್ಬಿ ರಿಯಾಂ ತುಡಬೊಕ್ಕೋ ರೇಬಬಾ ಶೇಕೆ ಠಗನ್ ಕಡ ಲದುಡಾ ಲಿದನ್ ಕೆರೆವೋ ಶಂತುರಿಬಿ ಕಬಾ ರಿದನ್ ಕೆರವ ಲಗದುನಮ ಲದುನಿ ಕದನ್ಮನಮ ಶಂಟ ಲಗಡ ದೂಡಬಲಬ ರಿಬಲಬ ಸದನಿ ಕದುನ್ ಮರವ ಶಂತುರಿಬಿ ರಿದನ್ ಕೆರೆವೆ ಶೇಖೇಟೆ ಲೋಕೋ ಟಬೋಲ್ ಕೊರಬ ಸಿಖರ ರಿದನ್ಮನ ಶಂತುರಿಬಿ ಕಬಾ. உங்கள் பிரயாணங்களை ஜெயமாய் மாற்றுகிறார். உங்கள் பிரயாணங்கள் இரத்தத்தால் மறைக்கப்பட்ட பிரயாணங்கள். தெய்வீக பாதுகாப்பு பலமாய் தங்கியிருக்கும். உங்களை குறித்து முன்னால பின்னால பேசப்படுகிற வார்த்தைகளை எரிக்கிறார். உங்களை குறித்து தவறாய் பேசப்படுகிற நாவுகளை சுட்டெரிக்கிறார். உங்களை குறித்து எதிராய் பேசுகிற அம்புகளை எல்லாம் உடைத்தெறிகிறார். ரிதல் கருவி ஷம்துரிபிக்கவா. மனுஷனுடைய சூட்சமங்கள் முறிக்கப்படுகிறது. துஷ்டன் உங்களிடத்தில் அணுகுவதில்லை. தீங்குக்கு உங்களை விலக்கி காப்பார். பொல்லாப்பு உங்களை நேரிடாதபடிக்கு காப்பார். லோரபா சீரகலா துடிபிரியான்ட லகன்மனா சண்டா லிடை கேட்டோ குரபா ஷிக்கே லவன் கனமா சந்தோ ரகதினி கதுல்பரபா சியந்தரே லேபபோக்கு கடன் கிடபா ரீமனா சதனி கதுனா லீபரபல சம்துரிபி கபா ரிபல கத்தெல்கெரே ரீபல சந்து ரகதன் கெனமா சந்துரபா ரகதனி காத்துடபலேகே லதுன் கனா திடோ போக்கோ டல்ப ரகலா லூகதன் கனா சந்து ரிபிகா ரீபலபா சந்து ரிபிகவா. வாய்களை விரிவாய் திற மகனே, அடக்காதே, விட்டுக்கொடு, விட்டுக்கொடு. ஒரு பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியாய் முழக்கம் உண்டாகி நீங்கள் உட்கார்ந்திருக்கிற அறையையும் இடத்தையும் கர்த்தர் நிரப்புகிறார். உங்கள் மேல் பெந்தெகோஸ்தே நாளில் ஊற்றப்பட்ட அபிஷேகத்தை ஊற்றுகிறார். பூமியின் கடைசி வரைந்து உங்களை சாட்சியாய் வைப்பார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். பொருளாதாரத்தை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை உடைத்தெறிகிறார். இந்த காலவேளையில கலந்து கொள்கிறவர்களே, உங்களுடைய பினான்ஸை கை வைக்கிற சாத்தானுடைய கைகள் முறிக்கப்படுகிறது. உங்கள் பினான்சியலாக இருக்கிற bondages will be broken it right now. The Lord can bring the breakthrough in finance right now. Whatever bondages you have been facing in finance, may the Lord deliver you right now. I break that bondage in Jesus' mighty name. Lankoba Shidaka Tuda Ribala Sadani Kadunama Kabalava Ridalbaraba Santu Dibikava Rihadanmene Ke Telkoro Ribala Sagadini Kadunmara Ribabo Sheke Bianta Dagal Karaba Likalku Rabinika Ludan Karabo Shanta Lahada Leden Kerebo Shagadini Kava Laduni Kaval Kava Rahudurama Ridalbara Santu Ribi Kaduraba Ribalava Shabalava Kabalava Riantede Loda Katudabi Kadan Karabala Shantura. வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய தூதர்கள் உங்கள் வீடுகளுக்குள் இறங்குறதை காண்கிறேன். உருவின பட்டயத்தோடு தூதர்கள் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறார்கள், உங்களுக்காய் வழக்காடுகிறார்கள். இந்த நாளுக்குண்டான கோர்ட் கேஸ் கேன்சல் ஆகி கர்த்தர் உங்கள் பட்சமாய் thank you Lord மாறும்படியான கிருபை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த நாளில் வரவேண்டிய காரியங்கள் வருவதாக. இந்த நாளிலே நீங்கள் போகிற ரெஜிஸ்ட்ரேஷன் காரியம் ஜெயமாய் முடியும். இந்த நாளிலே சொந்தமாய் வாங்க வேண்டியது சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புகிறார். இந்த நாளிலே தேசத்தையும் தமிழகத்தையும் காப்பாராக. தமிழகத்துக்குள் தேசத்துக்குள் இருக்கிற எல்லா அசம்பாவிதங்கள் முறிக்கப்படுவதாக. இந்த நாளில் இந்த வருகை இருக்குமானால் எங்களை நினைத்தருளும். லீடவனை காத்துடபினா ஷிடா காத்துடபா லேடன் கெரபோ ஷண்டே லகனா துடபலபா கத்திடபல தியந்த ரகுது நிமிக்கவா ரிட்டன் கோ சிகதன் மலபா காத்திடே ரிதன் மனமா சந்தூரிபி கபல துடபல காத்துடபிரபோ கதுரனமோ சந்துடா கதுரணி கதன்மனா சிகதன் கேட்டே கிடபோ. எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது. ரீலவா சந்துருபிக்கவா. நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி முழு குடும்பத்தை ரட்சிக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற மகனே மகளே, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைக்கிறார். ரட்சிப்பை கட்டளையிடுகிறார். அநேகர் ரட்சிப்புக்குள்ள வழிநடத்துகிற தூதனாய் கர்த்தர் வைக்கிறார். உங்களை இன்றைக்கு கர்த்தர் தூதனாய் வைப்பார். அநேகருக்கு வழிகாட்டுகிற கிறிஸ்துதான் வழி, கிறிஸ்துதான் ஜீவன், கிறிஸ்துதான் சத்தியம் என்பதை வெளிப்படுத்தி காட்டும்படிக்கு உங்களை தெரிந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். உங்கள் கரத்தை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பலவீனன் அல்ல, பலவான் என்று கர்த்தர் சொல்கிறார். பலவீனங்களை கர்த்தர் உடைத்தெறிகிறார். ரிவலா சிட குடவாரி கந்த டெவே ಲೆಬರ ಸೇಕೆ ದುನಮ ರಿದನ್ಮನ ಸಂತೆರಿಹಿಲಾಕೋ ರಗನ್ ಕಡಾ ತುಡಬ ರಗದಿರಿ ಕದುರಬ ರಿಬಲ ಸಂತಿರಿವಿ ಕದುಮನಮ ಲೆವನೆಕ್ಕೆ ಟೋಕೊರೋ ರಾಕಂತು ರಬಲ್ ಕಿಡಬಲ ಸಂಟ ரகடி காத்துடபா. எல்லா சுத்தங்கள் நீங்கட்டும், எல்லா இருளும் மறையட்டும் இயேசு நாமத்தில். உங்களை பலவீனப்படுத்துகிற ஆவிகள் முறிக்கப்படுகிறது. உங்களை கீழே தள்ள நினைக்கிற சத்துரு மின்னலை போல் விழுகிறதை உங்கள் கண்கள் இன்றைக்கு காணப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். உங்கள் துன்மார்க்கருக்கு நேரிடுகிறது உங்கள் கண்கள் காணும். உங்கள் தைக்குள்ள ரிக்கரபல துடுபி கதுருபி சதுரபா வெட்கப்பட்ட இடத்தில் உங்கள் தலையை உயர்த்துகிறார். சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்துகிறார். சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர். உங்கள் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவர். எந்த பிள்ளையை நினைத்து தாய் கலங்கி கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கிறீர்களோ, இன்றைக்கு ஒரு தூதனை அனுப்பி கர்த்தர் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். லீ கதும் கினிமி ஷபல் கவல் லப ரப கத்துடபா ரீடன் கே டெல்கு ரகன் கனமா சிடோன் கூரபா ரியந்த லெகனே கே திரவோ ரிபலா சகதனிமி கதுன்வனமா ரெபலே கே டோல்குரபா ரிதன் கனமா சந்துரிபி ரதுன் கடபலோடுதரபக்கா லிபர்கா துரபா சேக்கே லிபராக்கா துரப ரபக்கா டேக்கே டபோக்கா திடால் கடல் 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 பரோ ரிதன் கிரபினா சந்துரா லீ சந்துரி ஹினே கே ஷேகா லுகந்தூரபி கதுன் கனமா சந்துரிபி கபா ரிதனே கே லகுனா துடபரோ கடபெரே ஷிகடா துடுபி கே டல்குரா லூடன் கரபா சந்துரிபி கதன்மனா ரியந்தலலலபோ சந்துடபா. நாவை தொடுகிறார், புதிய பாஷைகளை தருகிறார், பற்பல பாஷைகளை தருகிறார். பேசு மகனே, பேசு மகளே, அடக்காதை விட்டுக்கொடு. உங்களை இப்பொழுதே கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். ஊழியக்காரன் வந்து கைகளை வைத்த அபிஷேகம் அல்ல, பரிசுத்தாவியானவர் தம்முடைய கரத்தை நீட்டி தொட்டு உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் பரிசுத்தாவியை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. லேட்டோரபா கத்துடபா. அந்த அக்கினி பற்றி பிடித்து ஆலயத்துக்குள் கொண்டு வர வல்லமுள்ளதாக இருக்கிறது. லூடன் கனமா சந்துடி பிக்கபா ரீடன் கேரபோ ஷேக்கே லெஹனே கா துடபோ கோ டிகன் கரபா லோதன்மனா சந்து ரிஹனே கேரபா லாகன் குரபா சந்துடி பிக்கபா ரிதன் கேட்டே லடன் கமனமா சந்து ரிஹந்தரபா. ஒரு ஞானத்தின் ஆவி ஊற்றுகிறார், அறிவின் ஆவி ஊற்றுகிறார், புத்தியின் ஆவி ஊற்றுகிறார், தேவனுக்கு பலப்படுத்துகிற பலத்தின் ஆவி ஊற்றுகிறார். இந்த அபிஷேகத்துக்குள் உள்ளடங்கிய அத்தனை விதமான ஆசீர்வாதங்களையும் அத்தனை விதமான கிருபைகளையும் கர்த்தர் கட்டவிழ்கிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே. லேதன்மனே அஷதுனி கவர் அதுரபா காத்திடா லிடன் கூரபா ஷேகே லெஹந்தே டங்குரபா கத்துடா. எல்லா பலவீனங்களை உட்டை தெரிகிறேன். பலவீனத்தை உண்டு பண்ண நினைக்கிற சாத்தானுடைய தந்திரங்கள் எல்லாம் everything must be broken. Everything is broken in Jesus name. லிதோன் குரபா சீடேக்கே ரொகன் குரபா சம்துரிபி கபலபா ரிதல் பரபா சதுரபக்கா ரெனேக்கே டேக்கோ லாட் அதன் கரபல சந்துரிபி ரிதன் கரபர துரிபி கத்துடபா ரிபலா சகதனி கதுனா கதுன்மனை கெடன் கிடபோ கத்துடபா லீரபக்க துரிபிரபா ஷபலப கரபலா ரிதன் கெரபல சந்தோ லன்கனா துரபக்க டெய்ல் ரதுனிமி கதுனா ரிதன்மனவே ஷேக்கே டெல் குரபா ரிபலா சதுன் கரபலோடுதரபா ரிபலா ஹதுனி கதுரபனா ராதன்மனமே ஷண்டே லகுனமா துடபல கத்துரிபிரியாம் தெடபெரபே ரே பபபோ ஷேகே டேகுரா ரேல் கரா துடபா கத்திடா மானியா சந்தே டகனே லேன் கனமா சந்தூரி அந்தலபோ கரபா ரிதன்மனமே சந்துரிபி லதுரிபி கதுரபா ரிதன்மனமே ஷேகே டேல் குரா ரிதல்புர சந்துரகன் கரபா ரிதன்மனம செந்தரபிலோக்கோ திடம் மரபா சந்துரிபி கரகனா திரகனே கேட்டல் குரா ருபலா சகுதிரி கபரபா லல்பரா சீக்கிடபோ கத்துடபல கதனே லோடன் கரபா சந்துரபா. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். ஒரு விசேஷித்த ஆவியை உங்கள் மேல் ஊற்றுகிறார். தனியாக இருக்க விட மாட்டார். உங்களுக்கு துணையாக இருப்பார். தனிமையின் உணர்வுகள் மாறட்டும். உற்சாகத்தின் ஆவினால் கர்த்தர் உங்களை நிரப்புகிறதை பார்க்கிறேன். லோடன் கரவா சதுரிபிக்கவா ரிதன் கெடப லிதன் மெனமா சந்தோ லிதன் கெடபல சந்துரிபிக்கவா ரிதன் மனமா சதுரபல பரப கபரபா ரிதல் பரோ செகதரி கத்துடோ ரிடன் மனமா சங்காதுடா ரிடன் கே ரபல் கவா ரிதன் மனமா சந்துரிபி கதுரபா ரிபலபா ஷப கபரபா ரிதன் கெடபல சந்தேடகனா லகுதினிமி கதுனிமி கதுன்மனமா சந்துரா லகுதினிமி கதுர்பினி சதுனமா கத்துடபா ரிதன் மெனமே டெல்பரி அந்து லகுனோ லேவனே கே டெல்பரி அந்து ரகுனமோசியா ரிவல் கபா கபரதுரிபி ரிதன்மனமே சந்துரபலப கத்துடபா ரிகதன் கேட்டா லுடன் கரபலபா. ஒரு அபிஷேக மழை உங்கள் வீட்டின் மேல், உங்கள் காம்பவுண்டின் மேல், வாகனத்தின் மேல், உங்கள் ஆவியாத்ம சரீரத்தின் மேல், உங்கள் பிள்ளைகள் மேல், எந்த ஜனத்துக்கு மத்தியில் வைக்கப்பட்டீர்கள் அங்கே உங்கள் தலை உயர்த்தும்படிக்கு இப்பொழுதே கர்த்தர் ஒரு அபிஷேக ஆராதனை நடத்தும்படிக்கு இப்பொழுதே கர்த்தர் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். எல்லாரும் வாய்களை விரிவாய் திறந்து ஜெபிக்கிறது நிமித்தம் அந்த கட்டுகள் உங்கள் கையை கட்டி வச்சிருக்கிற கட்டெல்லாம் உடைக்கிறார். உங்களுடைய பினான்சியலாக கர்த்தர் உயர்த்துகிறார். முன்னேறக்கூடாதபடிக்கு இருக்கிற தடைகள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. லோடன் கரா திடபலா சண்டே லெகனே கே டே குரபா சந்துரபா ரிபல் கரபல சந்து ரிபிக்கபா ரிதன் கர லதுடிபி கதிர் கரப லோடுத நம சந்தடபா ரிடன் கிரபலா சகதினிக்கா ரகதினிக்கா துடபினே கே டல்குரா சிடபல துருபினி அந்த ரெஹன் கிரபோ ராகல்மன சந்துரபா ரேதன்மனே ஷேக்கேரியாந்துரோ ரவலபா கதுனிமி ஷபக்கத்துரபா ரிதன்மனமே ஷேக்கே டல்கு ரதன் கரபல அதுருபிக்கபா. சிந்தை மண்டலத்துக்குள் ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார். சிந்தை கைக்குள் தகாத சிந்தைகள், அலைமோதுகிற சிந்தைகள், நம்மளை வேதனைப்படுத்துகிற சிந்தைகள் இப்பொழுது முறிக்கப்படுகிறது. சிந்தை மண்டலத்தில் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். சிந்தையிலே மேற்கொள்ள முடியாத காரியத்தை மேற்கொள்ளுகிற ஒரு பலன் கொடுக்கிறார். நாவிலே ஒரு அக்கினி இறங்குது. உங்கள் கண்களுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டளையிடுகிறார். சரீரத்தின் விளக்காய் இருக்கிற உங்கள் கண்களை கைவிக்கிற சாத்தானுடைய கைகளை தெரிவாராக. உங்கள் கண் கழுகின் கண்களாய் மாறட்டும், கழுகின் கண்களாய் மாறட்டும். சொல்லும் பொழுது ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். சிங்காசனத்திலிருந்து நதி புறப்பட்டு வருகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள். லதுனி கபலா ஷிடா துடபா ரிடன் கிரவி ஷென்டே லகன் கரபலா துரபா தீரவனி சந்தூரகதனே லகுன் கரபலா சந்தா லெஹனே கேட்டோ குரபாஷி ரிபலா சதுனி கவர் கரபலா துடபா திடபல சேக்கே டகன் கரா லோஹன்மரா சந்தூர்வி லெஹன் கேரவ சந்த ரதுடபா கபா ரிதன் கேரவல துனிமி ஷபலப ரபோ ரீதன் மனவா சந்துடபா லகுனிக்கமா துடமெரே கேட்டே லெவனே கே ஷேக்கவோ ரிவலா சியம்த ரகுதனிமே கபா லஹன் கரவா சந்து ரிபிக்கவா. இந்த நாள் உங்களுக்கு ஜெயமாய் மாற்றுகிறார். வெட்கப்பட்டு போக மாட்டாய் என் ஜனமே. நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருகிறார். இந்த நாளில் ஒரு பலன் உண்டாகட்டும், ஒரு பலன் உண்டாகட்டும். லேன்கோரவா சிடாக்கா துடபா லேடவர் ரகதினி கதுரடா சதுனவா ஷபலவா துடபலவா திருவிடவா கிடபலவ கிடான் கிடா லதுடா ரிடன் கிரவா ஷந்து ரிபிக்கவா ரிபிக்கவலவ சந்துரவா. நாம மகிமைக்காய் வெளிப்பட்ட கிருபைக்காய் நன்றி. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாள் ஜெயம், இந்த நாள் விடுதலை, இந்த நாள் பலன், இந்த நாள் கிருபை சூழ்ந்து கொண்டதற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். வாக்குத்தத்தத்தை உரிமையாக்குறோம். சத்துருவை காலின் கீழே போட்டு மிதித்து ஜெயம் எடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. God bless you. God bless you.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.